பல்லன் என்பது இடி அல்ல முதல்ல படித்தவன் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் மானுட வரலாறு பல்லன் என்பது சாதி பெயரோ குடி பெயரோ அல்ல பல்லன் என்றால் உழவன் என்று பொருள் பல்லு என்றால் உழவு பல்லன் என்றால் உழவன் நீனும் பல்லன் நானும் பல்லன் எல்லாரும் பல்லன் ஏன் உழவு செய்கிற எல்லாரும் பல்லன் போய் தமிழ் இலக்கியத்தில் படி முக்கூடர் பல்லு தொடங்கி தொண்ணூத்தி ரெண்டு பல்லு இருக்கு தொண்ணூத்தி ரெண்டு பல்லு தெரியுமா தெரியாது பல்லு என்றால் உழவு பல்லன் என்றால் உழவன் அப்ப குடிப்பெயர் அது பல்லு என்பது குடிப்பெயர் அல்ல பல்லன் என்பதும் இழி சொல் அல்ல பல்லன் என்பது உழவாண்மை உழவு என்ற பெருமை மிக்க சொல் தமிழ் இலக்கியத்தில் தமிழின வரலாற்றின் தேவேந்திர வேளாளர் என்பது குடிப்பெயர் வேளாண்மை செய்கிறவன் வேளாண்மையை வேளாண்மை செய்கிறவன் வேளாண்மை ஆள்பவன் வேளாண்மை வேளாளர் வீரகோடி வேளாளர் எல்லாம் வேளாளர் பட்டமலை இப்படிதான் வருது வேளாண்மை செய்பவன் வேளாண்